எங்க மாஸ்டர் தோல்வி தூக்கி வளர்த்த குழந்தைங்க எங்க நிறைய கொஸ்டின் இருக்கு அதுல ஒரு சில கேள்விகளை மட்டும் கேட்டுக்கிறேன் நானு மாஸ்டர் என்னன்னா இப்ப வந்து அதாவது பட தலைப்பு விட ஒரு பட ரிலீஸ் ஆனா ஒரு தலைப்பு இருக்கும் அந்த பட தலைப்பு விட இந்த மாற்றங்கிற தலைப்பு கிட்டத்தட்ட ஒரு இரண்டு வாரமா ரொம்ப பயங்கரமா ரொம்ப பயங்கரமா எல்லா எல்லா சின்ன சின்ன குழந்தைங்க முதல் கொண்டு எல்லாருக்கிட்டையும் ரொம்ப பயங்கரமான ரிலீஸ் இருக்கு எங்களுக்கு ஒரே கேள்விதான் மாஸ்டர் என்னன்னா சேவையை கடவு அரைக்கட்டில எதுக்கு தொடங்கிச்சு உங்களுக்கு நீங்க வந்து ஸ்டேஜ்ல எங்கெங்கயோ தேடி இருக்காங்க அண்ணா எல்லா இடத்துலயும் பாத்திருக்கேன் நிறைய கோயிலுக்கு அம்மா கூப்பிட்டு போயிருக்காங்க சின்ன வயசுல தர்கா கூட்டு போய் மந்திரிப்பாங்க அப்புறம் எங்க அப்பா கிருஷ்ணங்கிறதால மேரி மாதா கோயிலுக்கு போயிருக்கோம் நான் கூட அந்த எல்லாம் போட்டிருக்கேன் ரெண்டு பேரும் சேர்ந்து மேரி மாத்தா இருக்கு சோ நிறைய கீதை படிச்சிருக்கோம் எல்லாமே கடவுளை போய் தேடி தேடி பார்க்கும் போது கடவுள் எங்க இருக்காருன்னு கேள்வி வரும்போது பெரிய குருமார்கள் எல்லாரும் சொல்லறது கடவுள் எங்கேயும் தேடாத தான் இருக்காருன்னு சொல்லுவாங்க அப்ப எனக்குள்ள கடவுள் இருக்காங்கன்னா எல்லாருக்குள்ளயும் தான் கடவுள் இருக்காங்க அப்ப கடவுளை நான் எதிர்க்க பார்க்க முடியாது இந்த கடவுளுக்கு தான் பார்க்க முடியும் சோ அந்த கடவுளுக்கு நான் போய் சேவை பண்ண முடியாது சோ இந்த கடவுளுக்கு சேவை பண்றோம் சேவையே கடவுள் நடத்து கண்ணுக்கு தெரியாத கடவுளோட கண்ணுக்கு தெரியிற கடவுள்கள் தான் சேவையே கடவுள் தேங்க்யூ மாற்றளத்துல முதல் முறையா விவசாயிகளுக்கு ஏன் உங்களுக்கு தோணுச்சு நன்றி விஸ்வாசம் படிக்கிறோம் இடத்துல போய் பார்க்கிறோம் ஏன்னா விவசாயிகள் வந்து வாங்கிட்டு கடனை கட்ட முடியாம இறந்து போறாங்கன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம இப்ப சாப்பிடுறோம்னா விவசாயம் நல்லா இருந்ததுதான் சோ முதல் முதல்ல விவசாயிகளுடைய நம்ம வயிற குளிர வைக்கிற விவசாயிகளுடைய வயிறை குளிர வைக்கலாம் மாற்றம் நல்லா வரும் தான் என்னன்னா இப்ப வந்து விவசாயம் எடுத்துட்டாலே நானே விவசாய குடும்பத்தை சேர்ந்த தான் விவசாயிகளோட வழி எனக்கு நல்லாவே தெரியும் விவசாயம் எடுத்ததுல விவசாயிகளுக்கு நம்ம டிராக்டர் தான் கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எதனால வந்துச்சு உங்களுக்கு இல்ல நான் நிறைய இடத்துல பாத்துருக்கேன் டிராக்டர் வச்சுட்டு ஓனர் எல்லாம் இருப்பாங்களா அவங்க கிட்ட போய் பணம் கட்டி கேட்டா கூட அந்த டைமுக்கு டிராக்டர் வராதான் ஏன்னா அவங்க வேற யாருக்காவது கொடுத்துருப்பாங்க அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டிராக்டர் வந்து இருக்கிறவங்க எல்லாம் வந்து பெரிய ஆளுங்க டிராக்டர் இல்லாதவங்க எல்லாம் அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு சின்ன ஆளுங்கிட்ட டிராக்டர் இருக்கல நாங்களும் ப்ரூவ் தான் டிராக்டர் ஒரே ஒரு பிரச்சனை மட்டும் இந்த மாற்றம் என்ற சேவை நிலையமா நீங்க தான் சொல்ல வரீங்க அதிகமும் பேசாது செயலில் செய்வேன் சொல்லவாரு தேங்க் யூ மாஸ்டர் இப்போ இந்த மாற்றுங்கிற இந்த சேவை மூலிமா எங்களுக்கு கண்டிப்பா நீங்க தேர்ட்டில் வளர்த்த குழந்தைய சாப்பிட்டா எங்களுக்கு ஒரு லோகோ தேவைப்படுது எங்களுக்கு மட்டும் இல்ல இங்க இருக்கிற எல்லாருக்கும் அது மாதிரி ஒரு லோகம் தேவைப்படுது அது உங்களால் ரெடி பண்ணி தர முடியுமா ஒரு லோகோன்னு எங்களுக்கு இந்த மாற்றுங்கிற சேவைக்கு ஒரு லோகோ தேவை ஓகே ஓகே சரி ஒன்று பண்ணுங்க ஒரு கொடி எடுத்துங்க ஓகே கொடினா கச்சி கொடி இல்ல உலகத்திலேயே மிகப்பெரிய லோகோ சின்ன கொடி தாயுடைய தொப்புள் கொடி தான் அந்த தாய் வெள்ள கொடியில தாயின்ற பேரை போடுங்க லெப்ட் சைடு ரைட் சைடு உங்க அப்பா அம்மாவுடைய போட்டோ போடுங்க அதுதான் நம்மளுடைய லோகோ இந்த உலகத்துல மிகப்பெரிய லோகோ யாரும் கேஸ் எல்லாம் போட முடியாது நம்ம லோகோக்காக சோ தாயின்ற பேர் போடுங்க இந்த பக்கம் அந்த பக்கம் உங்க அப்பா அம்மாவுடைய பேச போடுங்க தப்புள் கொடி தேங்க்யூ மாஸ்டர்